Hello friends, welcome to DK Lifestyle. DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான Pizza தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செய்யலாம். நம்மக்கிட்ட மைதாவும் ஈஸ்ட் இருந்தால் போதும், சுவையான Pizza வந்து ரெடி ஆயிரும். Pizza என்றாவே குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் ஊற்றிக்கிறேன். இந்த கிளாஸ் அளவில் நான் ஒரு கப்பு வந்து பால் ஊற்றிக்கிறேன். பால் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ஆறியும் இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருக்கணும். இந்த கப்பளவில் நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த ஒரு டீஸ்பூன் அளவு வந்து நான் ஈஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதில் வந்து ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஈஸ்ட் வந்து நல்லா பொங்கி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து ஈஸ்ட் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள்.
வந்து பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியும். மிக்ஸ் பண்ணணுமா? இங்கே ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சு.
நல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து செக் பண்ணு.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் காமிச்சிச்சு.
பாருங்கள், எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு.
போதும் போதும், ரொம்ப பண்ணாத. ஆக்டிவேட் ஆயிடுச்சு.
ஈஸ்ட் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரணும். நான் இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்துட்டு இதே பவுலில்
அதில் இந்த கப் அளவில் வந்து நான் 2 கப் அளவு வந்து மைதா சேர்த்துக்கிறேன்.
வந்துட்டு கப் வந்து ஏக்கு இந்த மாதிரி தான் ஆட் பண்ணுறீங்க. அது வேஸ்ட்டாக அது என்னமோ அழுக்கு மாதிரி இருந்தது.
உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மைதா சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஈஸ்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோடு சேர்த்து நம்ம வந்து மாவு பிரட்டிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எந்த ஆயில் இருந்தாலும் நீங்கள் அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சப்பாத்தி பக்குவத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 1 hour வச்சலாம். நல்லா அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வரும். எல்லா சைடுமே நம்ம வந்து நல்லா வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மாவு காயாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி ஒரு 1 hour வச்சிடலாம். மாவு நல்லா பொங்கி வரும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா பொங்கி வரும். அப்போ தான் வந்து Pizza வந்து சூப்பராக சாஃப்டாக இருக்கும். மாவு பிணையும் போதே பாருங்கள், கையில் ஒட்டலை. இதுதான் கரெக்டான பக்குவம்.
இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போது நான் சின்ன உருண்டையை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பீஸா எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து வச்சுட்டு அழகாக கையிலே நம்ம வந்து பீஸா ஷேப்புக்கு வந்து தட்டி எடுத்துடலாம். நான் வந்து இப்போ பெரிய பீஸா தான் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்தாச்சு. சும்மா கையை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோக் எடுத்து வச்சு இந்த மாதிரி வந்து குத்திக்கலாம். நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணோம்னா அப்போ தான் வந்து பீஸா சாஸ் எல்லாம் வந்து அந்த பீஸாக்குள்ளே நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இந்த மாதிரி சீஸ் தான் இருக்குது. உங்கள்கிட்ட மசாலா சீஸ் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சீஸை வந்து மேலே வந்து நம்ம வந்து தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் Pizza sauce எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டில் செஞ்ச Pizza sauce தாங்க. இதோட லிங்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை அது மேலே நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் Pizza sauce வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை வந்து நான் வந்து அதில் வந்து போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் சரி, சிக்கன் பீஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் அதையும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கட் பண்ணி நீங்கள் பீஸா மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம நிறையா காய் வச்சும்போது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பீஸாவை சீஸை எடுத்து நான் மேலே வந்து தூவி விட்டுக்கிறேன். இதோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு உங்களுக்கு சீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சீஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காரமாக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸும் ஆர்கனோவும் சேர்த்துக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடியே ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் 20 நிமிஷம். இப்போ ஓவனில் வச்சு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். 150 டிகிரி செல்சியஸில் வச்சு 20 நிமிஷம் மட்டும் பேக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், Pizza வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. மேலே கூடிய சீஸும் பாருங்கள் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. தொட்டு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் அதை திருப்பியும் காமிக்கிறேன். கீழ்ப்பகுதி நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சுவையான Pizza வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. Pizza செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸி. மைதாவும் ஈஸ்ட் மட்டும் இருந்தால் போதும், சுவையான Pizza வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையாலே வீட்டில் எல்லாம் ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். கடைகளை அவ்வளோ விலை கொடுத்து Pizza வாங்காமல் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம செஞ்சிடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.